மறையூர் அருகே சட்டமூணாரில் பசுவுக்கு புல் சேகரிக்க சென்ற நபர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சட்டமூணாரை சேர்ந்த கணேசன் தான் உயிரிழந்தது. மரத்தில் ஏறி கிளை வெட்டுவதற்கிடையே மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கலாம் என்றும் முதல் கட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறையூர் அருகே சட்டமூணாரில் பசுவிற்கு உணவு சேகரிப்பதற்காக மரத்தில் ஏறிய நபர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சட்டமூணாரை சேர்ந்த கணேசன் தான் உயிரிழந்தது. புதன்கிழமை இரவுதான் சம்பவம். காலையில் தான் இவரின் உடலை மரத்தில் கண்டுள்ளனர். எஸ்டேட்டில் மரத்தில் ஏறி கம்பு வெட்டுவதற்கிடையே வெட்டிய கிளை மின்சார கம்பியில் விழுந்துள்ளது. இதை எடுப்பதற்கிடையே மின்சாரம் தாக்கியதாக முதல்கட்டமாக தெரிய வந்துள்ளது. தனியாகத்தான் கணேசன் பசுவிற்கு உணவு சேகரிக்க சென்றுள்ளது. காலையில் எஸ்டேட்டுக்கு வந்த தொழிலாளிகள் தான் இவரை மரக்கம்பில் இறந்த நிலையில் கண்டுள்ளனர். தொழிலாளிகள் உடனடியாக மறையூர் காவலர்களுக்கு தகவல் தெரிவித்தனர்.
என் தம்பி என்ன அவர் 5 மணிக்கு பில்லுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிவிட்டு, பில்லுக்கு போகிறேன், மாடு பற்றிட்டு வரேன், பில்லு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. போகும்போது நைட்டு ஒரு 9:30 மணி இருக்கும். இவர் எனக்கு ஃபோன் பண்ணியாச்சு. இப்போ ஃபோன் பண்ணும்போது நான் நைட்டு வேலைக்கு போயிருப்பாங்க, காப்பி காட்டுக்கு நைட்டு வேலைக்கு போயிருப்பாங்கன்னு நினச்சிட்டு நான் அவங்ககிட்ட எதுவுமே சொல்லலை. அப்புறம் காலையில் வந்து 6 மணி இருக்கும். இவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு பால் எடுக்க கூப்பிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிடும்போது தான் அப்போ என்னன்னு கேட்கும்போது நைட்டு ஃபுல்லாக வரவே இல்லை, வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வந்து 2 மாட்டுக்கு பால் எடுத்து கொடுத்துட்டு எங்களுக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னும் ஒரு மாடு பால் எடுக்காமல் அப்படியே நிற்குது, மாடும் கன்றுக்குட்டியும் தொழுவுலேயே நிற்குது. அதுக்கப்புறம் தான் கீழே வேலைக்கு போனவங்க வந்து பார்த்துட்டு வந்து சம்பவம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டோம் பார்க்குறதுக்கு.
தேயிலை தோட்டத்தில் வேலை செய்து வரும் தொழிலாளியான கணேசனுக்கு 4 பசுக்கள் உள்ளன. தினந்தோறும் வேலை முடிந்து வந்து மாலை நேரங்களில் பசுக்களுக்கு புல்லுகள் சேகரிப்பதற்காக இவர் சென்றுள்ளார். இரவு நேரத்தில் கணேசன் வீட்டிற்கு வரவில்லை. காப்பி தோட்டத்திற்கு வேலைக்கு செல்வதாக வீட்டில் இருந்தவர்களிடம் தெரிவித்துள்ளார். காப்பி தோட்டத்தில் காவல் வேலைக்கு சென்றதாக வீட்டில் இருந்தவர்களும் நினைத்திருந்தனர். மறையூர் சப்ஸ்டேஷனிலிருந்து காப்பி ஸ்டோர், சட்டம், மூணார், வாகுவார், லக்கம் போன்ற பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு வரும் மின்சார லைனிலிருந்து மின்சாரம் தாக்கி மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என்று காவலர்கள் தெரிவித்தனர். உடல் இடுக்கி மருத்துவக் கல்லூரி மார்ச்சரிக்கு மாற்றப்பட்டது. இவருக்கு சுமதி என்ற மனைவியும் சுதன், நந்தி கிருஷ்ணன் என்ற மகன்களும் உள்ளனர். News bureau, Maraiyur.